இந்த மாடிப்படி வந்து எந்த அளவுக்கு இம்பேக்ட் கொடுக்குது அப்படின்றது நான் என்னுடைய ஸ்டடீஸ், நான் வந்து நிறைய வீடுகளை பார்த்துட்டு அனலைஸ் பண்ணுறோம். அதில் 10ல் 8 வீட்டுக்கு நம்ம வாஸ்து பார்க்க, 8 வீட்டில் ஒரே மாதிரியான பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதில் மேஜராக மாடிப்படியில் தான் தவறு அதிகமாக இருக்கிறது பார்க்க முடியுது. தமிழ்நாட்டில் இன்றைக்கும் எந்த ஒரு சிவில் சார்ந்த நபர்களும் அந்த சரியான இடத்துல எப்படி மாடிப்படி அமைக்கிறதுன்றதை தெரியறதில்லை. ஓகே, ஒரு வீட்டுக்குள்ளே மாடிப்படி அமைக்கும்போது அது எந்த திசை பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, தெற்கு மத்தியத்துலேயும் மேற்கு மத்தியத்துலேயும் அமைக்கணும். அதுலேயும் நம்ம ஆளுங்க வந்து கிளாக் வைஸில் தான் போடணும், எல்லா பக்கம் கிளாக் வைஸில் தான் போடணுன்ற ஒரு மித்து இருக்குது. பட் அதெல்லாம் தேவையில்லை. தெற்கு பக்கம் அமைக்கும்போது கிளாக் வைஸ்லையும் மேற்கு பக்கம் அமைக்கும்போது ஆன்டி கிளாக் வைஸ்லையும் தான் மாடிப்படி போடணும். இதை தவிர வீட்டுக்குள்ளே வேறு எங்கேயும் மாடிப்படி அமைக்கக்கூடாது. அமைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது கெடுதலான பலனை தான் கொடுக்கும். சார், ஒன்ஸு மாடிப்படி தவறாயிடுச்சு, அது நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா 20-25 வருஷத்துக்கும் அந்த வீட்டிலேருந்து ஒரு செங்கலை நகர்த்த முடியாது. ஸோ அவ்வளோ சுப்பீரியரான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் அது. வீட்டுக்கு வெளியில் கட்டக்கூடிய மாடிப்படி வந்து வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு இந்த பகுதியை தவிர மற்ற பகுதிகள் அமைச்சு கொள்ளலாம்.